இன்றைய Panjangam June 15, 2024, 15/6/2024 Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 1ஆம் நாள் சனிக்கிழமை. உத்திரம் நட்சத்திரம் காலை 8:15 வரை. அதன் பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். இன்று வளர்பிறை நவமி திதி நாள் முழுவதும். யோகம் சரியில்லை. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கரி நாள். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷராசி. ராசிநாதன் சனியின் பார்வையில் இருக்காரு. இது பத்தாவதுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் கேது. மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதட்டத்தில் முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை. எந்த ஒரு காரியத்திலும் நிதானம் அவசியமாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால தடுமாற்றம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. அலுவலக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தடுமாற்றம் ஏற்படும், தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குறிப்பாக நீங்கள் கேஷ் சம்மந்தமாக பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவராக இருந்தால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இல்லாட்டி வீண் பழி சுமக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்பு இல்லாட்டினாலும் மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசில் பயம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அல்லது கடன் சார்ந்த பயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் செயல்பாடுகளை பெரிதுபடுத்தி பேசாமல் விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. வீண் பழி சுமத்தாமல் இருங்க. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தால் உங்கள் வீட்டில் உங்களுக்கு அனாவசியமாக திட்டு வாங்குவீங்க. உத்தியோகத்துக்கு போகிறவங்களாக இருந்தால் உங்களுடைய அலுவலக ரீதியான செயல்பாடுகளில் திடீர் தடுமாற்றம் ஏற்பட்டு தவறுகள் இழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் குற்றச்சாட்டுகள் சுமத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு 1.5 நாளைக்கு மனக்குழப்பம் இருக்கும். அதுக்கப்புறம் சரியாக போகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம், கடன் சார்ந்த பயம், எதிரிகள் சார்ந்த பயம், ஆரோக்கியம் சார்ந்த பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல ஒரு விதமான தடுமாற்றம், குழப்பம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மனசுல வலியை ஏற்படுத்தினாலும் அதை தாண்டி போகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்த்த நல்ல செய்தி வருவதில் தாமதமாகும். இளம் வயது பிராயத்தினர் அல்லது 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அதாவது மிட் ஏஜ் தாண்டினவங்க, தங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க கூட மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வருமானத்தில் தொய்வு இருக்காது. நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் வீண் விரயங்கள் ஏற்படும். அதாவது எண்ண விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் மனதிற்கு பிடித்தவருக்கும் மன சஞ்சலம் ஏற்படுற மாதிரி சில செயல்பாடுகள் இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகளும் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வெளியூர் சம்பந்தப்பட்ட செய்திகள் வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால அவர்களின் தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். இன்று உங்களுக்கு கையிருப்புகள் கரையும் நாள். வருமானத்துல தொய்வு இருக்காது. ஆனா நீங்க சேமிச்ச பணத்திலேருந்து செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை வரும். மிதுன ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வேலை பளு அதிகரிக்கும். அலுவலக ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்க தலையில உட்காந்துட்டு இன்னைக்கு இந்த க்ஷணம் இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு கடின உழைப்புக்கு உண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செல்வாக்கு உயரும். குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வேலையினால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுனால கொஞ்சம் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. வீட்டிலையும் வேலை ஜாஸ்தி. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பு இல்லாட்டினாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. கஜகேசரி யோகம் ஏற்படுறதுனால தாயாரின் ஆலோசனையின் பேரில் செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. மனசுக்கு சந்தோஷத்தையும் இதமான பலன்களையும் தரக்கூடிய வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பீர்கள். கணவன் மனைவிக்குள்ள இது நாள் வரைக்கும் இருந்த ஏட்டிக்கு போட்டியான பேச்சு, எதிர்மறை பேச்சுக்கள்லாம் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நன்மைகள் அதிகரித்து காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வியாபாரியா இருந்தால் வியாபாரத்தில் பெரிய லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, வியாபாரம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட தொழில் முடக்கம் அல்லது வியாபார முடக்கத்தில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். யார் உங்களை முடக்கி உங்களை செயல்படாமல் விடாமல் தடுத்தாங்களோ அவர்கள் உங்களை விட பெரிய பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அவர்களின் தொல்லைகள் இருக்காது. நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய நல்ல நண்பர்களால் சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளின் திருமணம் போன்ற விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தருவது போன்ற விஷயங்கள் நடக்கும். வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு பண வரவு ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கவலையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேண்டாத விஷயங்களை பேசுவீங்க. குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியானாலும் அதை பற்றியே பேசி புலம்புவீங்க. இன்னைக்கு வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அம்பாள் வழிபாடு செய்வதன் மூலமாக மன அமைதி ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இல்லாட்டி உங்களை எதிரியாக செயல்படுத்தி உங்கள் குடும்பத்திற்கே எதிரியாக மாற்றுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராக நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் கௌரவத்துக்கு பாதிப்பு இருக்காது. உங்களுக்கு நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்களிடமிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்ந்து தன வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழப்பங்கள் இருக்கும். ஆனால் அந்த குழப்பம் உங்களுக்கு பண வருமானத்தினால் சரியாகக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் தந்தை ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு அறிவுரைகள் கொடுப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கூடும். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. ராசியில சந்திரன் கேது இணைவு உங்களுக்கு மனசுல ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தும். அதாவது குழப்பம்னா இந்த குழப்பம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை எடுப்பீர்கள். முன்னேற்றத்தை காணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முடிவு எடுப்பீங்க. உத்தியோக ரீதியாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க பதவி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அரசு பதவியோ அரசு அதிகாரிகளின் மதிப்பையோ பெறக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்பட்டாலும் சில தேவையற்ற கவலைகள் வீண் பேச்சுக்களின் மூலமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கவங்க இருந்துக்கோங்க. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால சற்று தடிமனான வார்த்தைகள், அது கோபமான வார்த்தைகள் உங்கள் கவலையை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் ரீதியாக வரவேண்டிய லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பண வருமானமும் ஏற்படும். அதனால பண வருமானம் ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் ஏற்படும். தெளிவான சிந்தனையுடன் முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. ராசிநாதன் சுக்கிரன் 9ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அலைச்சல் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் குறிப்பா இரும்பு மற்றும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு அனாவசியமா பேசி தேவையில்லாத சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் கோபமான வார்த்தைகள் மன அழுத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்திலையும் சரி, வெளியிலையும் வெளி வட்டாரத்திலையும் சரி உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடுகின்ற நேரமாக இருந்தாலும் குடும்பத்தினரின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், கவலைகள் அதிகரிக்கும். தாயார் மூலமான தடுமாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு, மனச்சோர்வு காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஆனாலும் உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய உடன் பிறந்தோரின் செயல்பாடுகள் உங்களுக்கு முன்கோபத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன், லாபஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இனிமையான வார்த்தைகள் பேசுவீர்கள். எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய பண பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மரியாதைகள் கூடுகின்ற நேரம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ நல்ல ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு கௌரவத்தை பெற்றுத்தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பதவி சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் இருந்தது. அந்த தடுமாற்றம் ராசிநாதன் செவ்வாய் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து பயிற்சியானதற்கு பிறகு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இன்னைக்கு பதட்டமான சூழ்நிலை இல்லாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கிய விஷயத்திலும் கடன் சார்ந்த விஷயங்களிலும் உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்திற்கு தொய்விருக்காது. தொழில் ரீதியான எதிரிகள் உங்களை மீண்டும் தொடர்பு கொண்டு பேசுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. கிறிஸ்பா பண்ணிட்டு வெளியில வரத்துக்கு பாருங்க. இல்லாட்டி உங்க ரகசியம் வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி. பாதகஸ்தானத்துல பாதகாதிபதி 7, 10 கூடிய புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தொழில் முறையில எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனா சுகத்துக்கு குறைவு இருக்காது, வளர்ச்சிக்கு குறைவு இருக்காது. காம்படிட்டர்ஸ் கூட இன்னைக்கு நிறைய போட்டி இருக்கு. அரசாங்க அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் செயல்பாடுகள் மூலமாக உங்கள் முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில செயல்பாடுகளை செய்வீர்கள். அதாவது அடுத்தவங்களை சங்கடப்படுத்துறது, அடுத்தவங்களை காயப்படுத்துறது, அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறதுனால உங்க கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தொழில் வளர்ச்சிக்கும் உத்தியோக மேன்மைக்கும் வாய்ப்புகள் தேடி வருகின்ற யோகமான நாள். கடன் உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கூட ஒர்க் பண்றவங்க, உங்களுடைய சீனியர்ஸ், உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் இவங்க ஏதாவது சொல்லிட்டு உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பாங்க. வேலை பளுவை அதிகப்படுத்துவார்கள். உத்தியோக ரீதியாக தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயத்தை சொல்லிக் கொடுக்காமையே நீங்க இதை பண்ணல அதை பண்ணலன்ட்டு உங்க பேர்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படும். மனோதைரியம் அதிகரிக்கும். மகர ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இளம் வயதினராக இருந்தால் நீங்கள் தந்தையாகும் யோகம் இருக்கு. அதே சமயம் நீங்க பெண்ணாக இருந்தால் தாயாகும் யோகம் இருக்கு. ஸோ குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படும். அதே சமயம் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்தினால் இதுவரை இல்லாத பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் அரசாங்க அதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க பேர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வில்லங்கம் விலகக்கூடிய நேரம் இது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நபர்கள், உங்களுடைய உறவினர்கள் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார். உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கு. இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்திலும் தாயாரின் கூடவும் தேவையில்லாமல் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோருடன் மனஸ்தாபம் ஏற்படும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க அவங்க பேச்சை கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படாது. பங்கு கிடைக்கிறதுல இருந்த தொல்லைகள் விலகும். உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட எதிரித்தன்மை விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன், 8ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒன்னா குழந்தைகள் இல்லாட்டி உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல பாதிப்பில்லை. அதே சமயம் நீங்க கலைத்துறை நண்பர்களாக இருந்தால் அரசாங்க அதிகாரிகளை பகைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தாலும் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது காரணத்தினால இன்று நிதானமான பேச்சுக்களை பேசுவது நல்லது. வீண் பேச்சுக்கள், அதை விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்த்தால் நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரத்தில், குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கிறவங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எதிரிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் அனாவசியமான பேச்சுக்களின் மூலமாக உங்களுடைய எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படும். குழந்தைகளுடனும் வாக்குவாதம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார ரீதியான முயற்சிகள் வெற்றியை தந்தாலும் குரு சாதகமாக இருக்காரு. வீடு, மனை, தாயார் போன்ற விஷயங்களில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக மன சஞ்சலம் ஏற்படும். ஏன்னா நீங்கள் யோசிக்கிறது ஒன்று, சொல்றது ஒன்று. யோசிக்கிறது நல்ல விதமாக யோசித்தாலும் சொல்கிற வார்த்தைகள் தவறாக அடுத்தவர்களுக்கு புரிந்து உங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தடுமாற்றம், கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படும். மீன ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன், சப்தமஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீண்ட நாட்களாக நண்பர்களை சந்திக்காமல் இருப்பவர்களுக்கு இன்று நண்பர்களை சந்தித்து குதூகலத்துடன் இருப்பதற்கும் குசலம் விசாரிப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்கள் சுகத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீடு, மனை சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். காரிய வெற்றி ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு செல்வாக்கு மரியாதை உயரக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு தெளிவான ஆரோக்கியம், தெளிவான சிந்தனையின் காரணமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கும்.
ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது மேன்மையை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகங்களை அதிகரித்து வேலை வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.